வாழ்க எங்களுடைய குடும்ப தலைவர், எங்களுடைய குடும்ப தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய உயிர் மூச்சு அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய உயிர் மூச்சு அண்ணன் எழுச்சி தமிழர்.
மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர். வாழ்க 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 வாழ்க
நாளைய முதல்வர் அண்ணன் thirumavalavan, நாளைய முதல்வர் அண்ணன் thirumavalavan, எங்களுடைய உயிர் மூச்சு எழுச்சி தமிழர், எங்களுடைய உயிர் மூச்சு எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர்.
வாழ்க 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 வாழ்க. தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர்.
போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்கள் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். போட்டியில் வெற்றி பெற்ற சென்னை விஎல்சிசி அணியும், மதுரை செல்லப்பாண்டி அணியும், மதுரை எம்டிஎஸ் திருமோகூர் அணியும், திருநெல்வேலி அனைத்து அணிகளை சார்ந்த கேப்டன் மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தாங்க. ஒவ்வொரு அணி தம்பி ஒவ்வொரு அணியா சொல்லு. அதாவது இந்த
நிகழ்வுக்கு வருகை எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் சார்பாகவும் மற்றும் விழாவிற்கு வருகின்றுள்ள எங்களுடைய முத்தரைப்பான ஐந்து மாவட்ட செயலாளர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருகை வரவேற்கிறோம்.
தலைவர் எழுச்சி தமிழர், தலைவர் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், கருத்தியல் களஞ்சியம் அண்ணன் எழுச்சி தமிழர், கருத்தியல் களஞ்சியம் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர்.
வாழ்க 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 வாழ்க.
மண்ணுரிமை போராளி அண்ணன் thirumavalavan, மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், வருங்கால பிரதமர் அண்ணன் எழுச்சி தமிழர், நாளைய பிரதமர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களின் எதிர்காலம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய எதிர்காலம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்கள் குலசாமி தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் குலசாமி தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர்.
வாழ்க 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 வாழ்க. வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க. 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 மேடையில் அதிகமா ஏறாதீங்க, தயவு செய்து மேடையில் அதிகமா ஏறாதீங்க, தயவு செய்து மேடை அதிகமா ஏறாதீங்க.
மேடை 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 வந்து சின்ன மேடை தான். தயவு செஞ்சு அங்க நிக்கிறவங்க மேடை கேளுங்க. எல்லாரும் தயவு செஞ்சு மேடை இறங்குங்க.
கொஞ்சம் கீழே தம்பி, கீழே
மேடை தாங்காது, தயவு செஞ்சு இறங்கி தம்பி
தயவு
மேடையில் அதிகமா ஏறாதீங்க,
கொஞ்சம் கொஞ்சம் மேடை விட்டு எல்லாரும் இறங்க. முன்னணி பொறுப்பாளர்கள் முன்னணி பொறுப்பாளர்கள் சிறப்பு விருந்தினர்களை தவிர எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
அதிகமா மேடையில் ஏறாதீங்க,
சிறுத்தராஜா சிறுத்தராஜா இறக்கி விடுங்க எல்லாத்தையும். தம்பி இரணியா இரணியன் எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
மேடையில் அதிகமா ஏறாதீங்க.
தம்பி எல்லாம் இறக்கி விடுங்க. அதாவது சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னணி பொறுப்பாளர் தவிர கொஞ்சம் மேடை தாங்காது, மேடை தாங்காது, மேடை ஆடுது, மேடை ஆடுது. கொஞ்சம் எல்லாரும் கீழே இறங்கி விடுங்க, கொஞ்சம் கீழே இறங்குங்க. இப்ப பொறுப்பாளரை தவிர்த்து கொஞ்சம் எல்லாரும் கீழே இறங்குங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
தயவு செய்து மேடையில் இருக்கிறவங்க இறங்குங்க.
தயவு செய்து மேடையில் இருக்கக்கூடிய
தயவு செய்து தயவு செய்து மேடையில இருந்து இறங்குங்க, இறங்குங்க.
தயவு செய்து மேடை தாங்காது இறங்க.
தயவு செய்து
ஏங்க சொல்லிட்டே இருக்க இறங்க.
தயவு செய்து இறங்குங்கப்பா. மேடையில் ஏறவே எதுக்குப்பா? மேடை சொல்றது கொஞ்சம் கேளுங்கய்யா.
நம்முடைய நம்முடைய தலைமை தலைவர், நம்முடைய அங்கீகாரம், நம்முடைய அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முப்பத்தைந்து ஆண்டு காலம் கடுமையாக உழைத்து இந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு மாநில கட்சியாக, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு அங்கீகாரம் பெற்று அந்த அங்கீகாரத்தினுடைய வெற்றி விழாவாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
தம்பி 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 இல்லப்பா, கொஞ்சம் கீழே இறங்குங்கப்பா. இங்கிட்டு வாங்கப்பா, முன்னாடி வாங்க.
இந்த வரலாற்று நிகழ்விற்கு.